வாழ்க்கையில் நாம் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கும் பொழுது வாழ்க்கை நமக்கு பொட்டில் எடுத்த மாதிரி சில உண்மைகளை நமக்கு சொல்லும். அப்படி ஒரு நிகழ்வு தான் இது. கன்றமாணிக்கத்தில் எழுத்தாளர் ஒருவரை சந்தித்துவிட்டு திருப்பத்தூர் வரும் வழியில் நான்கு சக்கர தள்ளுவண்டியில் சோன் பப்படியை வைத்துக் கொண்டு நடந்து செல்கிறார் ஒருவர். ஞாயிற்றுக்கிழமை மதிய வேளையில் சுள்ளென்று அடிக்கும் இந்த வெயிலில் நடந்து செல்லும் இந்த மனிதரை கடக்கும் பொழுது யாருக்குதான் மனம் வலிக்காமல் இருக்கும்? நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தினமும் முப்பது கிலோமீட்டருக்கும் அதிகமாக தனது வியாபாரத்தை செய்து வருகிறார் அவர். இவ்வளவு கஷ்டத்திலும் அரசிடம் எதுவும் உதவியை எதிர்பார்க்கின்றீர்களா என்று கேட்டால் ஓட்டு போடுவதோடு சரி, உழைத்து வாழணும் என்கிறார் இந்த தன்னம்பிக்கை மனிதர். போராடாமல் வாழ்க்கை இல்லைதான், ஆனால் இந்த வியாபாரிக்கு ஒவ்வொரு தினமும் போராட்டமே.
இப்போ பேர் என்ன? உங்கள் பேர் என்ன?
என் பேர் சுப்பிரமணியன்.
திருப்பு திருப்பத்தூரா?
கம்பி வெட்டி.
இந்த வீடு எத்தனை வருஷமாக தொழில் பண்ணுறீங்க?
நான் இருபது வயசில் வண்டி ஓட்டினேன்.
இருபது வயசுல.
ஆமாம், இருபத்தி மூணு வயசு, இருபத்தி நாலு வயசு.
இதே மாதிரி வண்டி இதே மாதிரி வண்டியில் போய் தான் பார்ப்பீங்களா இல்லை
நான் வண்டியில் தான் பார்க்குறேன். லைன் லைனு எல்லாம் சுற்றுவேன், திருவிழா கடைக்கு போவேன்,
ஆ நடந்தே போயிடுவீங்க?
நடந்தே தான் போவேன்.
ஆ க காலம் மாற்றத்துக்கு அப்போ பைக்கு கீக்கில் கொண்டு போக முடியாதா?
இல்லை, இனிமேல் போய் கடன் கம்மியாக கிடக்கு.
ம்
ஒரே ஒவ்வொரு கடன் தான் இருக்குது, இன்னும் கட்ட முடியலை.
ம்
தொழில் பண்ண ஒன்றும் செய்ய முடியலை. வட்டி வாங்கியே தான் ஓடி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம், வயசு இப்போ வந்து அறுபது ஆக போகுது, ஆயிடுச்சு.
ஆ உங்கள் உங்கள் அப்பா இதை பார்த்தாலா இல்லை இந்த தொழில் தான் பார்த்தா?
இல்லை இல்லை, எங்கள் அண்ணன் பார்த்தாரு, அவர் விட்டார், நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம் பிள்ளைகளாம் என்ன பண்ணுறாங்க?
பிள்ளை ரெண்டு பொண்ணு தான், கல்யாணம் கொடுத்துட்டேன் ரெண்டையும்.
ம் இந்த தொழிலை வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டியா?
ஆமாம், அதான் ரெண்டு கடன் கம்பியெல்லாம் வாங்கி போட்டேன், எல்லாம் பண்ணிச்சு.
ம்
இப்போ கட்ட முடியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கு.
ம் இல்லை திரு திருவிழாக்கள் மட்டுமா இல்லை இது தினந்தோறும் டெய்லி போயிடுவியா?
எல்லா ஏரியாவுக்கும் லைனுக்கெல்லாம் போவேன். ஒரு நாள் கூட இருக்க மாட்டேன், டெய்லி.
ஓ இல்லை பாக்கெட் ஐட்டமாக நிறையா வந்துருச்சு. இப்போ இன்னும் வாங்கி வாங்கி சாப்பிட்றாளா?
ஏன் அதுவும் நம்ம வியாபாரம் சுமாராக ஓடும்.
ஓடும்.
அது பழக்கத்தை வச்சு எனக்கு ஓடுது, பழக்கம் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஓ ம் டெய்லி டெய்லி நடக்கிறீங்களே.
என்ன வலிக்கத்தான் செய்யுது, என்னென்னே தடவிக்கிட்டு போயிடுவேன்.
வேறு என்ன பேர்?
ரவா லட்டு போடுவேன், அச்சு முறுக்கு கொஞ்சம் லேசாக போட்டுக்கிடுவேன். ஆனால் உள்ளூரில் சுற்றி இருந்தால் அச்சு முறுக்கு போட்டுக்கிடுவேன்.
இது சோன் சோன் பப்படியா?
இது சோன் பப்படி இது பேர். அதிகமாக திருக்கேசூர் போவேன், பட்டமங்கலம், கண்டரமாணிக்கம், கல்லல் போவேன். இங்கிட்டு பொன்னமராவதி, பொன்னமராவதியெல்லாம் போவேன். அவ்வளோதான்.
உடம்புக்கு
பொன்னமராவதி, குன்னக்குடி, பிள்ளையார்பட்டி இதெல்லாம்.
உடம்புக்கு இதெல்லாம் கெடுதிலாம் ஒன்றும் இல்லை, குழந்தைங்க சாப்பிட்லாம்.
அதெல்லாம் நான் ஒன்றும் செய்யாது. ஏன்னா சின்ன பிள்ளைலேருந்து எனக்கே தெரியாது.
ம்
ஏன்னா சின்ன பிள்ளையா இருக்கையில் சாக்கோட்டையில் வந்து நிற்கும், நான்லாம் வாங்கி சாப்பிட்டது கூட கிடையாது. அதுக்கு நான் போய் இதில் போய் முஸ்லீம் மேலே தான் கற்றுக் கொடுத்தது எனக்கு.
ஓ
பட்டுக்கோட்டை சேட்டு, மணி சேட்டு, மணி சேட்டுன்னு அவர் தான் கற்றுக் கொடுத்தது.
சரி சரி சரி.
எங்கள் அண்ணனை கற்றுக் கொடுத்தது அவர் தான்.
அவர் கற்றுக்கிட்டு வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாரு எங்கள் அண்ணன்.
ம். தொழில் எதுவும் பெருசாக பண்ணணும், கடை கடை வச்சு பண்ணணும்லாம் எதுவும் ஆர்வம் இல்லையா உங்களுக்கு?
பண்ணோம்னா என்னத்தை இனிமேல் போய் நம்ம கடன் கவியமாக எல்லாமே இருக்கணும். ஏகப்பட்ட கடனாக கிடக்கு, என்ன நம்ம போய் கடை வைக்க போகிறோம்? அதை தான் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
டெய்லி எத்தனை கிலோமீட்டர் நடப்பீங்க?
முப்பது கிலோமீட்ரு.
டெய்லி முப்பது கிலோமீட்டர் நடந்துருவீங்க. அர அரசுகிட்ட எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா? அரசு கவர்மெண்ட் எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா?
இல்லை, அதெல்லாம் நமக்கு என்ன, நமக்கு நமக்கு சரியாக வராது. நமக்கு போவேன், அதோட நிற்பேன், போய் நின்றுட்டு வருவேன். அதுதான் நம்மளால் முடியும். ஓட்டு போடுவேன், அவ்வளோதான்.
இல்லை, தேவைகள்னு எதுவும் ஏதாவது இந்த மாதிரி இல்லை, உங்க தேவைகள்னு ஏதாவது அரசுக்கு கோரிக்கை எதுவும் அந்த மாதிரி கேட்குறேன். அரசாங்கத்திட்ட எதுவும் எதிர்பார்க்கிறீங்களா அந்த மாதிரி?
அரசாங்கத்தை என்னத்தை எதிர்பார்க்குற? அவங்க நான் எதுவும் நினைக்கிறது கிடையாது, அதை போய் கேட்குறதும் கிடையாது. நான் நமக்கு அது பிடிக்காது. நம்ம உழைச்சி சாப்பிடணும்னு நினைக்கிறேன் நான், அதுதான்.
ம், அதுதான் அதுதான் அதான் அந்த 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 பதிலாக நாங்கள் எதிர்பார்த்தோம்.
ஆனால் நமக்கு முடியலை, அந்த இது அது முடியலை அது.
சரி, சந்தோஷம்.
போராடாமல் வாழ்க்கை இல்லைதான். ஆனால் இந்த வியாபாரிக்கு ஒவ்வொரு தினமும் போராட்டமே.